om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது ஒரு 2 நிமிஷம் கொடுக்குறேன். இந்த 2 நிமிஷத்துக்குள்ள நான் சொல்றதை நல்லா கவனமாக நீ கேட்டுட்டீனா என்னை தொட்டதின் பலனாக, என் வார்த்தைகளை வாக்குகளாக நம்பி கேட்டதின் பலனா கண்டிப்பா உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் நடக்கும். அந்த சந்தோஷ செய்தியை உன் செவிகளில் சேர்க்கணுன்ற விருப்பத்தோடு தானே இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். இந்த நாள் எப்படி இருக்குமோ, இன்னைக்கு என்னவெல்லாம் நடக்குமோன்னு யோசிக்காம இந்த நாளில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்ன்ற நம்பிக்கையோட என் வார்த்தைகளை கேளு. இந்த அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். ஏதாவது உனக்கு தப்பா நடக்கிறது போல தோணினாலும் அதை இந்த murugan மாற்றி சரி செஞ்சு உனக்கு அதை நல்லதை நடத்தி கொடுத்துருவேன்னு நம்பு. உன் நம்பிக்கை கண்டிப்பா உன்னை வாழ வைக்கும், வளர வைக்கும். உன் வாழ்க்கையிலையும் நீ வேலை செய்கிற இடத்துலையும் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் இந்த murugan நான் சரி செஞ்சிடறேன். இப்போது உனக்கு இருக்கிற எல்லா கஷ்டத்தையும் உனக்கு நன்மையாக நான் மாற்றி கொடுத்துட்றேன். நீ எப்போதும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினை. கண்டிப்பா உன் நல்ல மனசுக்கு ஏற்ற நல்ல வாழ்க்கைய நானே அமைச்சு கொடுப்பேன் என் செல்வமே. இதை விட மோசமா எவ்வளவோ கஷ்டங்களையும் கஷ்டமான சூழ்நிலைகளையும் கடந்து வந்த நீ இப்போது இருக்கும் வாழ்க்கையில உள்ள பிரச்சனைகளை நினைச்சு கலங்காதே. விடு, பார்த்துக்கலாம்னு தைரியமாக இரு. உன் அப்பன் murugan நான் உனக்காக தானே இருக்கேன். கண்டிப்பா உனக்கான நல்வழிகளை நானே தெரியப்படுத்துறேன். நீ நம்பிக்கையோட மகிழ்ச்சியா இருக்கும்போது எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லதாக நடக்கும். என்னை நம்பியவர்கள் யாரும் ஒருபோதும் தோத்து போக விடமாட்டேன். என்னை நம்பி வந்த உன்னையும் நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். எதை கண்டும் பயம் கொள்ளாமல் நீ தைரியமாக இரு. நடக்கிற எல்லாமே நன்மைக்காகவே நடக்குதுன்னு தீர்க்கமா நம்பு. வெகு நாட்களாக நீ எதுக்காக காத்துக்கிட்டு இருந்தியோ அதை இப்போது உன் வாழ்க்கையில நான் நடத்தி கொடுக்க போறேன். இனிமே இந்த நிமிஷத்திலிருந்து உன்னை சுத்தி நடக்கிற எல்லா விஷயங்களும் கண்டிப்பா உனக்கு மகிழ்ச்சி அளிக்கும் விதத்திலேயே இருக்கும். இதுவரை நடந்ததெல்லாம் நினைச்சு நீ துன்பத்தோடும் துக்கத்தோடும் துயரத்தோடும் மட்டும்தானே வாழ்ந்துகிட்டு இருந்த. இப்போது இந்த நிமிஷத்திலிருந்தே உன் வாழ்க்கைக்கான நல்லது நடக்க போகுது. என் நிலைமை எப்போ மாறும், எப்போ நல்லது நடக்கும்னு காத்திருந்த உனக்கு எல்லா நன்மைகளையும் அள்ளி அள்ளி தருவதற்காகவே இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். இனிமே உன் விருப்பம் போலவே உன் வாழ்க்கையை நீ வாழலாம் என் செல்வமே. நீ எது வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தியோ அதைத்தான் உன் கைகளில் தரப்போறேன். எல்லாமே உன் வாழ்க்கையில சரியாதான் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஏன் தேவையில்லாம நீ பயப்படுகிறாய்? உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் ஒவ்வொன்றா நடத்தி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். நீ ஆசைப்பட்டது எல்லாமே அதற்கான வரிசைப்படி முறைப்படி நடக்கும். உன் மனசுல இருக்கக்கூடிய தேவையில்லாத குழப்பங்களை தூக்கி எறி. கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாகும்னு நம்பு. உன் வாழ்க்கை முழுவதையும் நீ என்னிடம் விட்டு விட்டாயல்லவா?
எப்போதும் நல்லதே நடக்கும்னு நம்புனினா இந்த murugan உன் வாழ்க்கைக்கான நல்லது அனைத்தையும் நானே முன்னால நின்று நடத்தி கொடுப்பேன். இந்த நாள் எப்படி இருக்குமோன்னு யோசிக்காம ஒவ்வொரு நாளும் எனக்கு நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோடு அந்த நாளை துவங்கு. நான் உனக்கு துணையா இருக்கும்போது, இறை சக்தியும் இறை நம்பிக்கையும் உனக்குள் இருக்கும்போது நீ நினைச்ச எல்லா விஷயங்களிலும் கண்டிப்பா உனக்கு வெற்றி கிடைக்கும் என் செல்வமே. உனக்கான காரியங்களில் நீ வெற்றி அடைவதற்கான நேரம் வெகு தொலைவில் இல்லை. யார் உன் மேல அன்பா இல்லை, யார் உன் மேல பாசமா இல்லை நீ நினைச்சியோ அவர்கள் மூலமாகவே வெற்றி உன் வாழ்க்கையில வந்து சேரும்படி இந்த murugan நான் செய்கிறேன். எல்லாமே இனி உன் விருப்பம் போலவே நடக்க போகுது. உன் மனதில் இருக்கும் குழப்பங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இரு. காத்திருக்க தயாராக இருப்பவர்களுக்கு தாமதமானாலும் தரமான விஷயங்கள் நடக்கும். நான் உனக்கு சரியான நேரத்தில் அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு முடிக்கிறேன். என் உதவி உனக்கு கிடைக்கும்போது நீ வருத்தப்படவே வேண்டாம். என் அருளை முழுவதுமாக நம்பு. உன் வாழ்க்கையை நான் ஒளியால் நிரப்பி காட்டுறேன். நாளைக்கு என்ன நடக்குமோன்னு யோசிக்காம கவலைப்படாம இன்றைய நாள் மீது நீ நம்பிக்கை வச்சு செயல்பட்டினா எவ்வளவு தடையும் தடங்களும் வந்தாலும் நான் உன்னை ஜெயிக்க வச்சிருவேன். உன்னுடைய முயற்சியை மட்டும் நீ ஒருபோதும் கைவிடக்கூடாது என் செல்வமே. நீண்ட நாளாக உனக்கு தடைப்பட்ட விஷயம் இப்போது நல்லபடியாக நடந்து முடியும். உன் மனக்குழப்பங்கள் அனைத்தையும் போக்கி உன் விருப்பப்படி உன் வாழ்க்கையை மாற்ற போறேன். ஒரு தாய் தன் பிள்ளைக்கு எப்படி கெடுதல் செய்ய மாட்டாளோ அதே போல உன் அப்பன் முருகனும் உனக்கு எந்த கெடுதலும் கஷ்டமும் நெருங்க விட மாட்டேன். எல்லாத்தையுமே உன் நன்மைக்காக மட்டும்தான் நான் செய்கிறேங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. உன் மனபாரத்தை இறக்கி வச்சு உன் வாழ்க்கைக்கான சுகத்தையும் சந்தோஷத்தையும் தருவேன். தன்னம்பிக்கையோடும் மகிழ்ச்சியோடும் நடப்பது அனைத்தையும் உற்று கவனிச்சு பாரு. இந்த murugan எல்லா வகையிலும் உனக்கு நல்லதுதான் செய்கிறேன், உதவிதான் செய்கிறேன்றது உனக்கு புரிய வரும் என் செல்வமே. நான் உன் கூடவே இருக்கும்போது முருகா முருகா எனக்கு நிம்மதி இல்லைன்னு நீ எங்கேயோ என்னையும் நிம்மதியையும் வெளியில தேடி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க. நான் பலமுறை உன்கிட்ட சொல்லியும் கூட நீ மறுபடியும் மறுபடியும் எதற்காக நம்பிக்கை இழந்து சோர்ந்து போகிறாய்? உனக்கு நேரம் கிடைச்சதுன்னா இன்னைக்கு கூட இந்த முருகனை பார்க்க என் ஆலயத்துக்கு வா. கண்டிப்பா உனக்கு ஒரு ஆச்சரியம் காத்துக்கிட்டு இருக்கு. எப்போதும் நல்லதையே நினைச்சினா உன் வாழ்க்கையில நல்லதையே நடக்கும்படி நான் செய்வேன். என் வாழ்க்கையில நல்லது நடக்குமான்னு எனக்கான விருப்பம் எப்போது நடக்கும்னு என் கோவிலுக்கு வரும்போதெல்லாம் நீ கேட்கிறாய் அல்லவா?
ஆனால் என்ன தெரியுமா, உனக்கே தெரியாம உன் வாழ்க்கையில நான் பல அற்புதங்களை நிகழ்த்தி வச்சிருக்கேன். அது எல்லாமே கூடிய சீக்கிரம் உனக்கு புரிய வரும். எப்போதும் நல்லதுதான் நடக்குதுன்ற நம்பிக்கையோட இரு. யாரையும் கடுஞ்சொற்களை கொண்டு திட்ட வேண்டாம். எப்போதுமே உன் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் மற்றவர்களை பாராட்டும் விதமாக இல்லைனாலும் யாரையும் தாழ்த்தும் விதமாகவோ தரக்குறைவாக பேசும் விதமாகவோ இருக்கக்கூடாது. உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை மிக பெரிய அளவில் இந்த murugan கொடுக்குறேன். நான் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். என் வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது நான் எப்படி கவலைப்படாமல் இருக்க முடியும் தானே கேட்குறேன். நம்பிக்கை இருந்தா கண்டிப்பாக நீ கவலைப்பட மாட்ட. நம்பிக்கையை வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஜெயிக்க முடியும். எதுக்கும் பயப்பட வேண்டாம். முதல்ல மனசில் எந்த குழப்பமும் இல்லாமல் தெளிவாக இருக்க முயற்சி செய். என் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, உன்னையும் மீறி இந்த உலகத்தில் ஒரு சக்தி இருக்குன்னு உனக்கு தெரியுமல்லவா? அந்த சக்தியாக நான் இருந்து உன்னை தக்க சமயத்தில் காப்பாற்றி உன்னை உயர்த்துவேன்னு நீ நம்பு. உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். உனக்கு ஆறுதலாக பேச யாருமே இல்லைன்னு மட்டும் நினைக்காத. உனக்கு நல்லது செய்ய ஆள் வரலேனாலும் உன் குறைகளை சொல்லவும் குற்றங்களை சாட்டவும் முகம் தெரியாதவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க தானே. அப்படி இருக்கும்போது யாருமே இல்லைன்னு ஏன் நினைக்கிற? கெட்டது சொல்கிறவங்க மூலமாக கூட நான் உனக்கான நன்மைகளை காட்டுவேன். அவங்க கெட்டது நினச்சி செஞ்சாலும் அந்த கெட்டதிலும் உனக்கு ஒரு நன்மையை இந்த murugan நான் கொடுப்பேன். நான் எப்படி, எதுக்காக, ஏன் எதை செஞ்சேன்றத கூடிய சீக்கிரம் நீ புரிஞ்சுக்குவ. யாருக்கிட்டையும் போய் தேவையில்லாமல் வாக்குவாதம் செய்யாதே. வெகு விரைவாக உன் திறமையெல்லாம் வளர்த்துக்கிட்டு வளர்ச்சி அடைய தயாராகு. நான் யாரெல்லாம் உன்னை தப்பாக நினச்சாங்களோ, யாரெல்லாம் உன்னை தப்பாக எடை போட்டாங்களோ அவர்களே உன்கிட்ட வந்து நான் உங்களை தப்பாக நினச்சிட்டேன், இப்போதுதான் உங்கள் அருமையும் பெருமையும் புரிஞ்சுதுன்னு உன்கிட்டயே வந்து போற்றி பாராட்டி பேசும்படி நான் மாற்றங்களை உருவாக்குவேன் என் செல்வமே. நீ எதுக்கும் கவலைப்படாம தைரியமா இரு. இந்த murugan உன்னை கை கொடுத்து ஆசீர்வதிக்கிறேன். இன்னைக்கு எல்லாமே நீ நினைச்சது போல நடக்கலையேன்னு வருத்தப்படாம நாளைக்கு நிச்சயம் நம்ம நினைச்சது நடக்கும்னு நம்பு. எந்த சந்தேகமும் பயமும் கவலையும் உனக்கு வேண்டாம். உனக்காக யாரும் இல்லைன்னு மட்டும் நீ ஒருபோதும் நினைக்க வேண்டாம். இந்த அப்பன் murugan உனக்கு துணையாகவே இருப்பேன். நீ நல்லதையே நினைச்சு நல்லதையே பேசினா நிச்சயமா உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும்படி இந்த murugan செய்வேன். எவ்வளவு தடை வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் அதை தாண்டி தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இரு. உன் முயற்சிகளுக்கெல்லாம் சேர்த்து நான் மாபெரும் வெற்றியை உன் கைகளில் ஒப்படைப்பேன். நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல நேர்மறையான பதில் உனக்கு வரும். எப்போதும் நல்லதையே நினச்சினா உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும் என் செல்வமே.
நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். உனக்கு என் மேலே எந்த சந்தேகமும் வேண்டாம். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் இந்த murugan நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். என் அன்பு பிள்ளையான உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான மாற்றங்களை உருவாக்குவேன் என் செல்வமே. போன வருஷம் நீ இருந்த நிலைமைக்கும் இந்த வருஷத்துக்கும் ஒரு நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் வந்திருக்குன்றத கொஞ்சம் கூர்மையாக கவனிச்சு பாரு. நீ எந்த அளவுக்கு என்னை நம்பி நம்பி எனக்கு பக்கத்தில் நெருங்கி வர்றாயோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில முன்னேற்றம் வந்துக்கிட்டே தான் இருக்கு. நீ கொஞ்சம் பொறுமையாக இரு. உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நீயே பொறுப்பில் எடுத்து செய்ய பழகு. அடுத்தவங்க கிட்ட உன் பொறுப்பை சுமத்தி விட்டு நீ கொஞ்சம் மெத்தனமா இருக்கலான்னு மட்டும் இருக்காதே. எந்த அளவுக்கு நீ கஷ்டப்படுகிறாயோ, எந்த அளவுக்கு நீ முயற்சி செய்கிறாயோ அந்த அளவுக்கு நிச்சயமா நீ முன்னேறுவ. நீ எப்போதும் கவனத்தோட இருக்கணும். நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து நீ எதிர்பார்த்த சந்தோஷமான நல்ல செய்திகளை நானே உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க போறேன். நீ எதிர்பார்த்தது போல நல்ல நேர்மறையான பதில்கள் உனக்கு சாதகமாக வரும்படி செய்கிறேன். நல்லதையே நினைச்சினா உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நீ எப்போதும் நம்பிக்கை இழக்க வேண்டாம். நீ நினைச்ச விஷயம் கூடிய சீக்கிரம் வெகு சிறப்பாக விமரிசையாக வெகு அழகாக நடக்க தான் போகுது. அது நடக்கலை இது நடக்கலைன்னு கவலைப்படாம அது நடக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு கவனித்து வேலையை செய்ய பழகு. என் உத்தரவு இல்லாமல் இந்த பூமியில் எதுவும் நடக்காதுன்றதை புரிஞ்சுக்கோ. என்ன நடந்தாலும் நன்மைக்கே நடக்குதுன்னு நினச்சிக்கிட்டு செயல்களை செய்யும்போது கண்டிப்பாக உன் வாழ்க்கையில வெற்றிகள் வந்து சேரும். இந்த முருகனின் துணையோட நீ எல்லா வெற்றிகளையும் நிச்சயமாக பெறுவாய்.